வணக்கம் மக்களே, என் பேர் நெல்மணி. நான் ஒரு இயற்கை விவசாயி. கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம தோட்டத்தில் பசுமாட்டுக்காக மக்காச்சோளம் போட்டிருந்தது. மாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து போடுறதுக்குள்ளே மக்காச்சோளமே வந்துருச்சு. தினமும் மக்காச்சோள வயலை சுற்றி காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி கிளி சத்தமும் குருவி சத்தமும் மயில் சத்தமுமாக தான் இருக்கும். எல்லாம் வந்து வந்து மக்காச்சோளத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க. நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னுட்டு மக்காச்சோளம் எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. சுத்தம் பண்ண மக்காச்சோளத்தை எல்லாம் அண்டாவில் அடுக்கி வச்சுட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மக்காச்சோளத்தை விறகடுப்புலேயே வேவிச்சிடலாம் அப்படின்னுட்டு விறகடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. மதிய நேரம் அப்படின்றதுனால வெயில் ரொம்ப இன்றைக்கி அதிகம். விறகடுப்பில் வச்சா கொஞ்சம் நேரம் எடுக்கும். அடுப்பு சுற்றி ஒரே புகை மண்டலமாக ஆகிடும். விறகடுப்பில் என்ன சமைச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே விறகடுப்பை பற்ற வைக்கிறதுக்குள்ளே தீப்பெட்டியிலேருந்து 1-2 குச்சி காலியாகிடும். ஒரு வழியாக அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பும் நல்லா எரிஞ்சிகிட்ருக்கு. விறகு எரிஞ்சு முடிய முடிய விறகு தள்ளி விட்டுட்டே இருக்கணும். ஒரு சில டைம் அப்படியே அடுப்பு அமைஞ்சிரும். அப்போ நம்ம ஊதாமனை வச்சு ஊதி விட்டுட்ருக்கணும். அப்போது தான் தீ பிடிச்சி அடுப்பு நல்லா எரியும். சின்ன சின்ன குச்செல்லாம் வச்சா நிறைய புகை வரும். பெரிய பெரிய கட்டையாக வச்சா புகை அதிகம் வராது. விறகடுப்பு தானே அப்படின்னு சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. விறகடுப்பில் சமைக்கிறதுக்கெல்லாம் நிறைய அனுபவம் தேவைப்படும். விறகுமே ரொம்ப நல்லா காஞ்சிருந்தால் தான் அடுப்பு நல்லா எரியும். பச்சையாக வச்சா அடுப்பு எரியாது. அடுப்பு இப்போ நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. மக்காச்சோளத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இருக்க தோல்லாம் எடுத்துருவாங்க. வேஸ்ட்டு பண்ணாமல் மாட்டுக்கு போட்டுடலாம். மக்காச்சோளம் வேக 20 நிமிஷம் எடுத்துக்கிச்சு. ஆவி வந்துருச்சு, மக்காச்சோளம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அண்டாவை எடுத்து இறக்கிடலாம். சூடாக இருக்கும்போதே தண்ணி வடிகட்டிடணும். இல்லைன்னா மக்காச்சோளம் ஃபுல்லாக தண்ணி கோத்துரும். அப்புறம் சுவை கெட்டு போயிடும். ஆவி பறக்கும் போதே மக்காச்சோளத்தெல்லாம் எடுத்து கீழே வச்சிடலாம். கருது நல்லா சூப்பராக வெந்திருந்தது. முத்து சோள வயலுக்கு பார்த்தோன்னா எந்த வேதி உரமும் இல்லாமல் இயற்கை உரம் மட்டும்தான் கொடுத்துருந்தது. அதனால் இந்த டைம் சோளம் ரொம்ப நல்லா வந்திருந்தது. முக்கியமாக புனாஸ் குட்டிங்க ரொம்ப நல்லா முத்து சோளம் சாப்பிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Nelmani Village Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். இயற்கை விவசாயத்தை போற்றி வைங்க. இயற்கை விவசாயத்தை பாதுகாப்போம்.